ஒரு மொபைல் வாங்கணும், என்னோட பட்ஜெட் 25,000 ரூபாய், இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல தாறுமாறான மொபைல் என்ன அப்படின்னு தேடுறீங்களா? இந்த வீடியோல உங்களுக்கான பதில் கிடைக்க போகுது. ஸோ இந்த வீடியோல மார்க்கெட்ல இருக்கிறதுல பெஸ்டான 5+ மொபைல்ஸ் நான் ஷேர் பண்ண போறேன். இந்த 5 மொபைலையும் நீங்க ஏன் எடுக்கணும், என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இல்லை அப்படின்ற தெளிவான டீட்டெயிலோட ஷேர் பண்ண போறேன். எந்த மொபைல் என்ன பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் சேர்த்தே ஷேர் பண்றேன். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் வர்றது மோட்டோவோட மோட்டோ Edge 50 Fusion. இந்த மொபைலை யார் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை, எனக்கு அதில் இருக்க கேமரா அது போக அந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், லுக் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இந்த மொபைலில் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு 6.7 inches pOLED 144 Hz refresh rate உள்ள டிஸ்பிளேவோட கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. கர்வ் டிஸ்பிளே தான். ஸ்னாப்டிராகனோட 7s Gen 2 processor கொடுத்துருக்காங்க. இது வந்து அன்டுடு ஸ்கோர்ஸ்ல பார்க்கும்போது 5,90,000 ஸ்கோர்ஸ் பண்ணுது. ஒரு மீடியமா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசரா இருக்கும். இது தவிர 50 எம்பிக்கான டுவெல் கேமரா, ஃப்ரண்ட்ல 32 MP camera, 5000 mAh battery, 68 வாட்கான fast charging support, Android 14 கொடுத்து உங்களுக்கு 3 வருஷத்துக்கான மேஜர் அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொபைலோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனோட 8 GB 128 GB variant 23,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு கேமரா அது போக லுக் தான் ப்ரியாரிட்டி அப்படின்னா இந்த மொபைலை நீங்க கன்சிடர் பண்ணலாம். எனக்கு கேமரா மட்டும் போதாது, பர்ஃபார்மன்ஸும் முக்கியம், கூடவே எனக்கு ஃபிளாட் டிஸ்பிளே இருந்தால் ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணலாம். ஒன் பிளஸோட OnePlus Nord CE 4, OnePlus Nord CE சீரியஸ்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல லான்ச் ஆன ஒரு மொபைல். இந்த மொபைலில் உங்களுக்கு 6.7 inches 120 Hz AMOLED display கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 7 Gen 3 processor கிடைக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ்ல 8 லேக்ஸ் மேலே ஸ்கோர் பண்றதுனால பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். 50 எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், 16 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5500 mAh battery, 100 வாட்கான fast charging support. இதில் ஆண்ட்ராய்ட் 14 கொடுத்துருக்காங்க. ஒரு 2 வருஷம் தான் மேஜர் அப்டேட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதனோட 8 GB 128 GB variant சரியா 25,000 ரூபாய்க்கு வாங்கிட முடியுங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்ல போனால் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு, கூடவே இது ஒரு ஒன் பிளஸோட மொபைல், ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்கு. நல்லா இல்லை அப்படின்னு சொல்லணும்னா கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கிற மாதிரியான அந்த கர்வ் டிஸ்பிளே இல்லை. அது தவிர 2 வருஷம் அப்டேட் அப்படின்றது அது ஒரு 3 வருஷமா கொடுத்துருக்கலாம். ஸோ இப்போ சின்ன சின்ன மொபைல்ஸ்க்கு 2 வருஷம் அப்டேட் கிடைக்கும் போது இந்த மொபைல் 3 வருஷம் எதிர்பார்க்குறோம். ஸோ அது இல்லை அப்படின்றது தான் இந்த மொபைலோட மைனஸாக இருக்குது. மற்றபடி ஒரு நல்ல மொபைலாக இருக்கும், நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து நம்ம லிஸ்ட்லேயே தி பெஸ்டான வெல் ஆல்ரவுண்டர், சூப்பர் கேமரா, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மொபைல் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை லாஸ்ட் சொல்கிறேன். ரியல்மியோட ரியல்மி GT 6T இந்த மொபைலில் உங்களுக்கு 6.78 inches 120 Hz AMOLED LTPO display மட்டும் இல்லாமல் Corning Gorilla Glass Victus 2 protection கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ப்ரொடக்ஷன் இருக்கிறதுலே தி பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே விழுந்தா பெருசாக அடிபடும் உடையும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கர்வ் டிஸ்பிளே வேற இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமாக வச்சுக்கலாம். இது தவிர ஸ்னாப்டிராகனோட 7+ Gen 3 processor கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.2 லேக்ஸ் மேலே ஸ்கோர் பண்ணுறதுனால பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கேமிங்ல கிடைக்கும். 50 எம்பிக்கான டுவல் கேமரா செட்டப், கேமராவும் குவாலிட்டி தரமாக கொடுத்துருக்காங்க ரியல்மி. ஃப்ரண்ட்ல 32 MP camera, 5500 mAh battery, 120 வாட்கான fast charging support, Android 14 கொடுத்து உங்களுக்கு 3 மேஜர் அப்டேட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு, தைரியமாக வாங்கலாம். பிரச்சனை என்ன தெரியுமா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ நீங்க வாங்க போறீங்கன்னா இதனோட 8 GB 128 GB variant 31,000 ரூபாய் இருக்கும். அமேசான்ல 4000 ரூபாய் கூப்பன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா 27,000 ரூபாய்க்கு உங்களால் வாங்கிட முடியும். இது தவிர கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 1000 ரூபாய், 26,000 ரூபாய் அல்லது 27,000 ரூபாய் கார்டு இல்லாமல் வாங்க வேண்டியது இருக்கும். இல்லை நீங்க வெயிட் பண்றீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஆஃபர் வருது. ஸோ அந்த ஆஃபர்ல கண்டிப்பா 25,000 ரூபாய் அதுக்கு கீழே கூட வர வாய்ப்பு இருக்கு. நான் உங்களுக்கு நம்மளோட டெலகிராம்ல கண்டிப்பா ஆஃபர் வரும். ஏற்கனவே வந்ததை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி போயிட்டு செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ரெகுலரா வர எல்லா ஆஃபர்ஸுமே நம்மளோட டெலிகிராம் அப்புறம் Whatsapp Channel ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணலாம், லிங்க் கீழே இருக்கு, கண்டிப்பா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை பின் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படின்னா ஆஃபர்ஸ் மிஸ் பண்ணாம அடிக்கடி நீங்க பாத்துக்க முடியும். சரிங்களா? இது கண்டிப்பா ஆஃபர்ல வருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னாலோ அல்லது எனக்கு ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போறது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். இந்த லிஸ்ட்ல அடுத்து வருது போக்கோவோட மொபைல் போக்கோ X6 Pro. இந்த மொபைலை யார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கேமரா முக்கியம் இல்லை, ஆனா வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பார்த்ததுல ரியல்மிக்கு அடுத்தா நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியது இந்த மொபைலாக தான் இருக்கும். ஆனால் கேமரா ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஒரு 6.67 inches AMOLED 120 Hz refresh உள்ள டிஸ்பிளே, கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷனோட வருது. மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 8300 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்டுடு ஸ்கோர்ல 9 லட்சத்துக்கும் மேலே ஸ்கோர் பண்ணுது. ஸோ நம்மளோட பழைய மீடியா tech ப்ராசஸ், அதாவது Gen 1 அந்த மாதிரி ப்ராசர்னா ஆல்மோஸ்ட் இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். ஸோ அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைலில் கிடைச்சிடும். 64 எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 16 MP camera, 5000 mAh battery, 67 வாட்கான fast charging சப்போர்ட்டோட ஆண்ட்ராய்ட் 14 கொடுத்து ஒரு 3 மேஜர் அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரைசிங் இதுவும் நல்லா தான் இருக்கு. 8 GB 256 GB, இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே 128 GB. இவங்க 256 ஜிபியே உங்களுக்கு 24,000 ரூபான்னு சேல் பண்றாங்க. ஸோ கேமரா நான் எடுக்க மாட்டேன்பா, எனக்கு வந்து கேமிங் தான் ஒரு ஃபோனு, போக்கோ பிரச்சனை இல்லை, மீடியா tech ப்ராசரும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் எடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் நிறைய லிஸ்ட்ல நிறைய சொல்லியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். ஏன்னா என்னோட பட்ஜெட் சரியா 25,000 ரூபா தான். லேட்டஸ்ட்டாக தி பெஸ்ட்டாக இருக்க மாதிரி ஒரு மொபைல் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா ஐக்யூவோட Z9s Pro சமீபமாக லான்ச் ஆன மொபைல் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு 6.77 inches AMOLED 120 Hz refresh rate உள்ள கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கர்வ் டிஸ்பிளே கிடச்சிருச்சு. ஸ்கார் சென்சேஷன் கிளாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாஸை கொடுத்து வச்சிருக்காங்க. எப்பவுமே விவோ யூஸ் பண்ணுற சேம் கிளாஸ் தான். ப்ரொடெக்ஷன் ஓகேவா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. டிசைன் வைஸாக விவோ இப்போ வர டிசைன் எல்லாமே ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், கை கடக்கமாக இருக்கும். சரிங்களா? இதுவும் நல்லா இருக்கும். இது தவிர ஸ்னாப்டிராகனோட 7 Gen 3 ப்ராசர் கிடச்சிருச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 8 லட்சத்துக்கு மேலே ஸ்கோர் பண்ணுது. ஆண்ட்ராய்ட் 14 கொடுத்துருக்காங்க. 2 மேஜர் அப்டேட் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 50 எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், 16 MP front camera, 5500 mAh battery, 80 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. உங்களுக்கு 8 GB 128 GB variant 25,000 ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வந்து கார்டெலாம் யூஸ் பண்ணீங்கன்னா 22,000 ரூபாய் வரைக்கும் விலை கம்மி பண்ணி வாங்க முடியும். ஸோ ஒரு நல்ல டீல் தான். சரி, இந்த மொபைலில் இருக்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேஜர் அப்டேட் 2 தான் அப்படின்றது. அது போக உங்களுக்கு ஸ்டார்ட் சென்சேஷன் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கொரில்லா கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம நிறைய மொபைலில் பார்த்துருக்கோம், ப்ரொடெக்ஷன் பற்றி தெரியும். ஸோ இதை பற்றி பெருசாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, ஃபாஸ்ட் சார்ஜிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் ப்ராசரோட 7 Gen 3 கொடுத்துருக்கனால அதுவும் பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்ல முடியாது. ஸோ ஓவராலாக ஒரு பெஸ்ட் மொபைல். அதுவும் 22,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா கண்ணை மூட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல மொபைல் தான். ஸோ கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லாமல் எனக்கு வந்து கேமிங் தான் ஃபோக்கஸ்டு, ஸ்னாப் ட்ராகன் மொபைல் தான் வேணும், தி பெஸ்ட்டான மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அல்லது அப்படி இப்படி பண்ணி விலையை கம்மி பண்ணி எடுக்கலாம். போக்கோவோட F6 அவைலபிளாக இருக்குது. ஸ்னாப் ட்ராகன் 8s Gen 3 ப்ராசரோட ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசராக இருக்கும். மற்றபடி அந்த கேமராலேருந்து டிஸ்பிளேலேருந்து எல்லாமே குறை சொல்கிற மாதிரி இருக்காது 25,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா. ஸோ நல்ல மொபைலாகவே இருக்கும். ஆனால் இப்போ 8 GB 256 GB variant 28,000 ரூபான்னு இருக்குது. நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணி அப்படி இப்படி விலையை கம்மி பண்ண வேண்டியது இருக்கும். கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்ல டீலாக இருக்கும். ஸோ அதை வந்து சேர்த்து சொல்லலாமே அப்படின்னு சொன்னேன். இது போக இன்ஃபினிக்ஸ்லேருந்து ஒரு மொபைல் இருக்கு. இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் GT 20 Pro, இதுவுமே பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, கேமிங்காகனா மட்டும். சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு 25,000 ரூபாக்குள்ள தி பெஸ்ட்டான மொபைல்ஸை நான் ஷேர் பண்ணியிருப்பேன் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா என்ன பிடிக்கல அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து பார்க்குறேன். அது கூடவே அடுத்து வேற big billion day sale, great Indian day சேல்லாம் வருது. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோஸ் வேணா ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.